தனக்குன்னு ஒரு தனி கொள்கை உடையவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டாங்கன்னா எக்காரணத்தை கொண்டு யார் பேச்சையும் கேட்கவே மாட்டாங்க. தான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்க யார் இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் தான். கடுமையான உழைப்பாளிகள், ரொம்ப ஞாபக சக்தி, அதீத ஞாபக சக்தி உடையவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சனி பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும், இரக்க குணம் அதிகமாக இருக்கும். மற்றவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா முன்னே போய் நிற்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. தனக்குன்னு ஒரு விதியை வகுத்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய ஆராயக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். ஏழாம் இடத்திற்குரிய சூரியன் இவங்களுக்கு சுபர் என்பதனால நல்ல ஒரு வாழ்க்கை துணை இவங்களுக்கு அமையும். ஆனால் சூரியன் கெடும் பட்சத்தில் அரசால் ஏதாவது நஷ்டம், மனைவியால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் இவங்களுக்கு வரும். ஆறாம் இடத்திற்குரிய சந்திரன் வலுத்தால் ஆஸ்துமா, சளி தொடர்பான பிரச்சனை, வயிறு சம்பந்தமான தொந்தரவு கொஞ்சம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு வரும். சரி, இவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது? ஆவணி மாதத்துலேருந்து இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிறாங்க? சனி பகவானுடைய பிடியில் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன விஷயம்லாம் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஷ்ட தெய்வம் சிவபெருமானாக இருக்கும், உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ஜோதிடத்தில் ஒளி கிரகம் அப்படின்னு சொன்னாவே அது சூரியனும் சந்திரனும் தான். இந்த இரண்டு கிரகங்களுடைய ஒளி வைத்து தான் மற்ற கிரகங்கள் எல்லாமே இயங்குது. ராகு கேது சர்ப்ப கிரகங்கள். இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவு கிரகண யோகம், எதிர்மறையான யோகத்தை கொடுக்கும். பொதுவாகவே அசுபமாக இது கருதப்படும். எல்லா ராசிக்கும் இந்த கிரகண யோகம் எதிர்மறையான பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், ஒரு சில கா ராசிக்காரங்களுக்கு சின்ன அசுப பலன்களை கொடுக்கும். இந்த ஆவணி மாதம் சிம்ம ராசியில் செல்ல இருக்கும் சூரியன் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கேதுவோடு இணைந்து பயணம் செல்ல போகிறார். சூரியன் ஆட்சி பெற்று சிம்ம ராசியில் சஞ்சரிப்பதனால மிகவும் வலுவான நிலை இது அப்படின்னே சொல்லலாம்.
இதன் காரணமாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கு கேதுவோட சின்ன சின்ன எதிர்மறையான விளைவுகள் பெரும்பாலும் ஒரு சிலருக்கு ஏற்படும். இந்த ஆவணி மாதம் முழுவதுமே சூரியன் கேது இணைவு இருக்கிறதுனால எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரி யோகம் கிடைக்கும், எந்தெந்த விஷயமெல்லாம் அனுகூலமான பலன்களை தரும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு இனிப்பும் கசப்பும் நிறைந்த ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமணம் தொடர்பான முயற்சி எல்லாமே கொஞ்சம் தடை, தாமதம், சின்ன சின்ன இடர்பாடுகள், எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் ஏற்படும். ஒரு சிலருக்கு சேர்ந்து தொழில் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க, கூட்டாக சேர்ந்து ஏதாவது ஒரு தொழில் செய்கிறவங்க, கூட்டாக சேர்ந்து ஒரு வியாபாரம் செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அவங்களுக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபம், நிதி சம்பந்தமான சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு முடிவு எடுக்கும் போதும் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுக்கணும். அவசரம் காட்டக்கூடாது. பொறுமையை இழக்கிற மாதிரி சில இடர்பாடுகள்லாம் வரும். டக்குன்னு முடிவெடுத்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி பேசுவீங்க. பொறுமையாக இருக்க இருக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் டக்குன்னு முடிவெடுத்து நிதானம் இல்லாமல் டக்கு டக்குன்னு முடிவெடுத்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி பேசிடுவீங்க. இந்த காலகட்டத்தில் அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கெல்லாம் வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். அரசாங்க தொடர்பான விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு சாதகமான சூழ்நிலை இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மற்றபடி இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மற்றபடி நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா அமைந்திருந்தது அப்படின்னா நிச்சயமாக திருமண பந்தத்தில் இணையக்கூடிய வாய்ப்பு இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஏற்படும். ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால காதல் விவகாரங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் முன்னே வந்து நிற்கும். காதல் விவகாரங்களில் இருக்கிறவங்கெல்லாம் சின்ன சின்ன இடர்பாடுகள், வீட்டில் மா மாட்டிக்காமல் காதலிச்சிட்டு இருக்கவங்களாம் இந்த காலகட்டத்தில் மாட்டிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி திருமண ரீதியாக கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி புரிவார். அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் நீண்ட தூரம் எங்கேயாவது பிரயாணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. யாரை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு இடத்துல இருந்து பிடிக்கலை அப்படின்னா டக்குன்னு அந்த இடத்துல இருந்து நகர்ந்துருவீங்க. நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி புரிவாங்க. நண்பர்கள் மூலிமா நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கடினமான உழைப்பு, கொஞ்சம் வேலை பளுவை அதிகப்படுத்துனீங்கன்னா தான் ஓரளவுக்கு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி அன்பர்கள் பெற முடியும். கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆவணி மாதம் கொஞ்சம் கவனமாக தான் செயல்படணும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதனால இதுவரை இல்லாத பயம், ஒரு விதமான குழப்பம் இதெல்லாம் உங்களுடைய மனதில் தோன்றும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஒவ்வொரு செயல்லையுமே சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய நிலையை கொஞ்சம் உயர்த்துவார் என்றாலும் கூட, கேடயம் போல் உங்களை பாதுகாப்பார் என்றாலும் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் கொஞ்சம் வரும். சுபிட்சமான பலன்களை கொஞ்சம் குரு பகவானால் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும். குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, கடவுளோட அருள், குலதெய்வத்தோட அருள் இதெல்லாம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். சுய தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். மற்றவங்களுக்கு முன்னாடி நல்ல ஒரு செல்வாக்கு உள்ள ஒரு நபராக இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க இந்த ஆவணி மாதத்தில் பல வர போகிறீங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகம் அடைந்துள்ள இந்த நிலையில் யோகக்காரகன் ராகு ராசிக்குள்ளே சஞ்சரித்தாலும் ஐந்தாம் இடத்துல குருவோடைய பார்வை இருக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சங்கடங்களை கொஞ்சம் குறைக்கும். எடுக்கிற முயற்சியை வெற்றி பெற வைப்பாங்க. உங்களுடைய செல்வாக்கு உயரும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. பெரிய மனிதர்களுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நடத்த முடியாமல் செய்ய முடியாத ஒதுக்கி வச்ச ஒரு வேலையை இந்த காலகட்டத்தில் செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறுவீங்க. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வசிக்கிற இடத்த கூட மாற்றிட்டு வேறு இடத்திற்கு குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் ரொம்ப தூரம் பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. குறிப்பாக ஆகஸ்ட் இருபத்தி ஐந்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வரவு ஓரளவுக்கு அதிகரிக்கும். எடுக்கிற வேலையில் ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா அம்மனை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். கும்பராசியில் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால கடந்த காலத்தில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சியும் ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக ஆவணி மாதம் அமைந்திருக்கு. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை கொஞ்சம் குறையும். பிள்ளைகளால் நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு நனவாகும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் கொஞ்சம் குறையும். திருமண வயதில் இருக்கிறவங்க, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். புதிய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி அமையும். மாத தொடக்கத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாத கடைசீட்டில் பார்த்தீங்கன்னா புதன் சாதகமாக இருக்கிறதுனால பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற நாட்களில் நனவாகும். குறிப்பாக ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வரை பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சாதகமாக இருக்கிறார். அதுக்கப்புறம் சின்ன சின்ன வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு. மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிச்சிங்க அப்படின்னா உங்களால் நினைத்ததை அடைய முடியும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த கும்பராசி என்பர்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.